வணக்கம். இந்த வீடியோல நம்ம உதட்டின் நிறத்தை சிவப்பாக மாற்றக்கூடிய ஒரு கிரீம் பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உதட்டின் நிறம் வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சில பேருக்கு நல்லா இளஞ்சிவப்பு நிறத்துல இருக்கும், சில பேருக்கு டார்க்கா இருக்கும், பிரவுன் கலர்ல இருக்கலாம், இல்ல சில பேருக்கு கருமையா கூட இருக்கும். இதுக்கு செயற்கையான லிப்ஸ்டிக் போட்டு கவர் பண்ணுவாங்க. அதுக்கு பதிலா இந்த வீடியோல சொல்ல போற விஷயத்த ஃபாலோ பண்ணலாம். இது பாக்குறதுக்கும் அழகா இருக்கும், அதே மாதிரி இயற்கையாவே உதட்டோட நிறத்தை சிவப்பாவும் மாற்றக்கூடியது. இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாங்கிறதையும் எப்படி செய்யலாங்கிறதையும் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்ல மிக முக்கியமானது என்னன்னா பீட்ரூட். ஒரு பெரிய பீட்ரூட் எடுத்துக்கிட்டு அது நல்லா தோல் சீவிட்டு புட்டரிப்புல வச்சு நல்லா கிரேப் பண்ணி எடுத்துக்கணும். அப்படி இல்லைன்னா சின்ன சின்னதா கட் பண்ணிட்டு மிக்சியில போட்டு அரைச்சுக்கலாம். இந்த அரைச்சு வச்சதை நல்லா ஃபில்டர் பண்ணி அதுல இருந்து சாறு எடுத்துக்கணும். இந்த பீட்ரூட்டை நல்லா பிழிஞ்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் சாறு எடுத்துக்கலாம். இதை ஒரு சின்ன கண்டெய்னர்ல எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கோங்க. கூடவே ஒரு ஸ்பூன் வாஸ்லின் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு க்ரீம் மாதிரி வச்சுக்கலாம். இதை ஒரு நாளைக்கு ரெண்டுல இருந்து மூணு தடவை அப்ளை பண்ணிக்கலாம். இது யூஸ் பண்ணும்போது நம்ம லிப்ஸ்டிக் போட வேண்டிய தேவையும் இருக்காது. இதை அப்ளை பண்றதுக்கு முன்னாடி நம்மளுடைய உதட்டை வெறும் ப்ரஷ்ஷால நல்லா ப்ரஷ் பண்ணிக்கணும். இதனால உதட்டுல எதுவும் டெட் செல் இருந்தாலும் அதுவும் ரிமூவ் ஆயிரும். இப்படி நல்லா உதட்டை ப்ரஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த க்ரீமை அப்ளை பண்ணலாம். இது ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு பன்னெண்டு நாள் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். இது நம்ம அப்ளை பண்றதால லிப்ஸ்டிக் தேவையும் இருக்காது. செயற்கையான எந்த க்ரீமையும் அப்ளை பண்ண தேவையும் இல்லை. இப்படி நம்ம வீட்டிலேயே தயார் பண்ணக்கூடிய பீட்ரூட் லிப் பாம் யூஸ் பண்றதால நம்ம உதட்டுக்கு வேற எந்த பிரச்சனையும் வராது. இதனால உதட்டோட நிறமும் இயற்கையாவே சிவப்பாகும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வேற எதுவும் டவுட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் பல ஆரோக்கிய தகவல்களுக்கு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.